அதுவும் மிகவும் முக்கியமான இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு இளம் பேட்டர்களை கொண்ட இந்திய அணி செல்லவுள்ளது. இதனால் இந்திய கிரிக்கெட் அணியில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. சுப்மன் கில், யாஷஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல் ஆகிய பேட்டர்கள் இடங்கள் மட்டுமே தற்போது வரை உறுதியாகியுள்ளது. மற்ற பேட்டர்களின் இடங்கள் இன்னமும் உறுதியாகவில்லை. கருண் நாயர் போன்றவர்களை அணிக்குள் கொண்டு வரலாமா என்பது குறித்து பிசிசிஐ தேர்வுக்குழு ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கம்பீர் ஆலோசனை. இந்நிலையில் இந்திய அணித் தேர்வு குறித்து தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஆலோசனை ஒன்றை வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் 3 பார்மெட்டிற்கும் முற்றிலும் வேறு வேறு புதிய அணிகளை களமிறக்க வேண்டும். T20- இல் இருக்கும் வீரர்கள் டெஸ்டில் இருக்கக்கூடாது. டெஸ்டில் இருக்கும் வீரர்கள் ஒருநாள் பார்மெட்டில் இருக்கக்கூடாது. பும்ராவை டெஸ்டில் மட்டும்தான் ஆட வைக்க வேண்டும். இதனால் அனைவரும் பணிச்சுமை குறையும். 3 கேப்டன்களும் என்னுடைய உத்தரவுக்கு மட்டும் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அப்போதுதான் அணியை மேலும் பலப்படுத்த முடியும் என கம்பீர் கோரிக்கை வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பிசிசிஐ அதிருப்தி. கம்பீரின் இந்த திட்டத்திற்கு பிசிசிஐ நிர்வாகிகள் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முற்றிலும் வேறு வேறு அணிகளை களமிறக்குவது சாத்தியமில்லை. அது தேவையில்லாத ஒன்று. மேலும் கேப்டன்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்தால்தான் அணியும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பயிற்சி அளிக்கும் வேலைகளை மட்டும் சிறப்பாக செய்தால் போதும் என கம்பீருக்கு ஆலோசனை வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இங்கிலாந்து செல்லும் இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க உள்ளது. இது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2025-2027க்கு இந்தியாவுக்கு முதல் டெஸ்ட் தொடர் என்பதால் வெற்றியுடன் துவங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள்.